ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புவியியல் சார்ந்த கலைச்சொல்ல அலோஃபேன். அலோஃபேன் அலோஃபேன் அப்படின்னா களிமண் வகை. அலோஃபேன் களிமண் வகை. அலோஃபேன் அப்படிங்கிற களிமண் வகை எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா அலுமினியம் சிலிகேட் தனிமம். இந்த அலுமினியம் சிலிகேட் தனிமம் அப்படின்னா அலுமினியம் சிலிகேட் மினரல், தனிமம் அப்படின்னா மினரல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த களிமண் வகை அப்படிங்கிறது ஒரு மண்ணு தான். சாயில் அப்படின்னா வந்துட்டு மண். இந்த களிமண் வகை வந்துட்டு எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா எரிமலை சாம்பல் இருந்து தான் வந்துட்டு இந்த களிமண் வகை அல்லோஃபைன் அப்படிங்கிற களிமண் வகை வந்துட்டு உருவாகுது. இப்போ எரிமலை சாம்பல் அப்படின்னா வால்கானிக் ஆஷ் அப்படிங்கிறது எரிமலை சாம்பல், வால்கானிக் ஆஷ். அல்லோஃபைன் அப்படின்னா களிமண் வகை, சாயில்னா மண், மினரல் அப்படின்னா தனிமம், எரிமலை சாம்பல்னா வால்கானிக் ஆஷ். இந்த அல்லோஃபைன் வார்த்தையிலிருந்து இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.